வணக்கம். மலச்சிக்கலை உடனடியாக தீர்க்கும் பழங்கள். மன அழுத்தம் மற்றும் தவறான உணவு பழக்கத்தால் மலச்சிக்கல் ஏற்படுகிறது. தொடர்ந்து மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் தூக்கமின்மை, பசியின்மை, தலைவலி, உடல் சோர்வு என்று ஆரம்பித்து மூலம், மலக்குடலில் கேன்சர் போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே மலச்சிக்கல் பிரச்சனையை உடனடியாக சரி செய்வதே உடல் நலத்திற்கு நல்லது. மலச்சிக்கலை தீர்க்கும் பழங்கள். பப்பாளி பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரலாம். பச்சை பப்பாளியை அரைத்து சாறு எடுத்து எலுமிச்சை சாறு உப்பு சேர்த்து கலந்து தினமும் குடித்து வர குடலியக்கம் சீராகி மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். மலச்சிக்கல் இருக்கும்போது மூன்று பிளம்ஸ் பழத்தை சாப்பிட்டு வர மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். தினமும் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை என்பதே இருக்காது. மேலும் நாள்பட்ட மலச்சிக்கலை சரி செய்யும். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டு வருவதன் மூலமும் மலச்சிக்கல் பிரச்சனையில் இருந்து விடுபடலாம். வாரத்தில் மூன்று நாட்கள் ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டு வர மலச்சிக்கல் தீரும். தினமும் மூன்று ஆப்ரிகாட் பழத்தை உண்டு தண்ணீர் அருந்தி வர மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாது. உலர் திராட்சையை நீரில் போட்டு இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் ஊற வைத்த நீருடன் உலர் திராட்சையை சாப்பிட்டு வர மலச்சிக்கல் ஏற்படாது. காய்ச்சிய பசும்பாலில் நான்கு பேரீச்சைகளை போட்டு இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த பாலையும் பேரீச்சைகளையும் சாப்பிட்டு வர மலச்சிக்கல் தீரும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.